Hello world for ever. Tea சாப்பிடும்போது ஒரு சில உணவுப் பொருட்களை சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். இந்த பிஸ்கட் இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து சாப்பிட்றோம். ஸோ இப்படி சாப்பிட்றது மூலியமாக நமக்கு எந்த மாதிரி தொந்தரவுகளை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I Pandi Pandi statement. So பிஸ்கட்டோட நம்ம நிறைய பொருட்கள் வந்து சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. அது வந்து நமக்கு வந்து அதை அதை பற்றி தெரிகிறதே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட உணவுல முதல் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஸ்கட். நீங்கள் பிஸ்கட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, கார்போஹைட்ரேட், சோடியம், கொழுப்பு, ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து மைக்ரோ ஆர்கானிசம், அதாவது நுண் ஊட்டச்சத்துக்கள்லாம் இந்த பிஸ்கட்டில் வந்து கிடையாது. கலோரி நிறைந்த இதுதான். ஸோ ஃபுல் கார்போஹைட்ரேட் தான். ஸோ அதனால் இதில் நார்ச்சத்துமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் டீயோட சேர்த்து எடுக்கும்போது, பிஸ்கட் எடுக்கும்போது உங்கள் குடல் பகுதியில் உள்ள செரிமான மண்டலம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த ஜீரண மண்டலத்தில் உள்ள அந்த நுண் நல்ல பாக்டீரியாக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து டேமேஜ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து இது பண்ணும். ஸோ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நார்ச்சத்தே இருக்க, அந்த பிஸ்கட்ல வந்து நார்ச்சத்து கிடையாது. ஸோ அதனால மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ நம்ம நினைக்கலாம் எந்த ஒரு இதுவுமே பண்ணல, ஆனால் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டீல டீல வந்து பிஸ்கட் சேர்த்து சாப்பிட்றதான். மூணாவது பார்த்தீங்கன்னா டீல வந்து அதிகமான சாரி இந்த பிஸ்கட்ல வந்து அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால ஒபிசிட்டியும் ஆகலாம். ஸோ அதுக்கடுத்து இந்த டீல வந்து பிஸ்கட்டை சேர்த்து சாப்பிட்றதுனால உங்கள் முகத்தில் வந்து எண்ணெய் சுரப்பி வந்து அதிகமாக சுரக்கலாம். சீபம் என்ற எண்ணெய் சுரப்பி வந்து நார்மலாக சுரக்கிறத விட அதிகமாக சுரக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சிட்ரஸ் பழங்களான எலுமிச்சை பழத்தில் வந்து லெமன் டீ அந்த மாதிரி குடிப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பயாச்சும் குடிக்கலாம், ஆனால் வந்து ரெகுலராக குடிக்கிறது வந்து இதுவுமே வந்து உங்கள் வயிற்றுல வந்து இதுவுமே வந்து இன்ஃப்ளமேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து வயிற்றுல வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை விட இந்த பிஸ்கட் பிஸ்கட்டும் டீயும் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம இந்த அசிட்டிக் நம்ம குடலில் உள்ள அந்த அசிட்டிக் ப்ராப்ளம் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து டீல வந்து டேனின் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் இருக்குது. சிட்ரஸ் பழங்கள்ல வந்து சிட்ரஸ் அதில் வந்து ஆசிட் தான். ஸோ அதுவும் ரெண்டும் சேரும்போது இது வந்து நமக்கு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி, வடை, ஸோ இந்த மாதிரி பொருட்களை வந்து டீயோட சேர்த்து சாப்பிட்றது மூலியமாக ஸோ டீயில் வந்து டேனின் என்ற கெமிக்கல் வந்து இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடலை மாவு, ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடும்போது எப்பயாச்சும் சாப்பிடலாம். ஸோ இதை வந்து ரெகுலராக சாப்பிடும்போது நம்ம குடல் பகுதியில் உள்ள அந்த நல்ல பாக்டீரியாக்கள், ஸோ அதோட என்விரான்மெண்டலை வந்து பாதிப்படையுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது இந்த முறுக்கு, ஸோ இதெல்லாம் டீயோட சேர்த்து சாப்பிட்றது வந்து கொஞ்சம் இது அப்படின்னு சொல்லப்படுது, டேமேஜ் பண்ணும். அதாவது ரெகுலராக சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டீயும் மஞ்சத்தூளும் சேர்த்து வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடியது மஞ்சள் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். ஸோ டேனின்ங்கிறது டீல இருக்கக்கூடிய கெமிக்கல். இது ரெண்டும் சேர்த்து வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. பால் கிடையாது, டீயும் மஞ்சள் போடும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டீ சாப்பிட்டு அயன் நிறைந்த உணவுகள், ஸோ இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிடும்போது அந்த இரும்புச்சத்து நம்ம உடம்புக்கு வந்து நேரடியாக வந்து உறிஞ்சப்படுறதே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்றது, இல்லை கீரை வகைகள் சாப்பிட்டு டீ சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வந்து டீ வந்து அதுக்கு பின்னாடி கொஞ்சம் லேட்டாக சாப்பிடலாம். ஏன்னா நம்ம அந்த அயன் நிறைந்த உணவுப் பொருட்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த கொண்டைக்கடலை, சுண்டைக்கடலை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் கூட வந்து அயன் சத்து வந்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து. ஸோ அப்படி மறுபடியும் நம்ம டீ சாப்பிட்டுட்டே இந்த மாதிரி இப்போ உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்றது மூலியமாக நமக்கு அந்த நேரடியாக அந்த சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து எடுத்துக்கொள்ள முடியாமையே போகுது. அது போக நட்ஸ் வகைகள் ஏதாச்சும் இந்த கடலை பருப்பு, பிஸ்தா, ஸோ இந்த மாதிரி பருப்பு வகைகள் சாப்பிடும் போதுமே டீ சாப்பிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது ஸோ அதில் உள்ள அந்த சத்துக்கள் வந்து டைரெக்டாக நம்ம உடம்புக்குள்ள வந்து உறிஞ்சப்படாமையே வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நீங்கள் சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நிறையா உணவுப் பொருட்கள் வந்து டீயோட சேர்த்து சேர்த்து சாப்பிட்றோம். ஸோ அதில் உள்ள அந்த டேனின் கெமிக்கலும் இதுவும் வந்து ஒரு சில இடத்துல வந்து அப்சர்வ் பண்ணுறதே கிடையாது. ஒரு சிலது வந்து ஏற்றுக்காது. அதாவது நம்ம உங்களுடைய ஜீரண மண்டலம், அதாவது உங்களுடைய குடல் பகுதிக்கு தான் வந்து இது வந்து ப்ராப்ளம். ஸோ இதனால தான் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், ஸோ ஏதாச்சும் வயிற்றுல வந்து அமிலத்தன்மை ப்ராப்ளம், அசிடிட்டி ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது. ஒரு சில பேருக்கு ஒபிசிட்டி ஆகுறது. ஸோ மேக்ஸிமம் நம்ம எல்லோருமே வந்து டீ சாப்பிடும்போது இந்த பிஸ்கட்டு, வடை, ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து சாப்பிட்றோம். ஸோ இது வந்து எப்பயாச்சும் சாப்பிட்றது இது இல்லை, ஆனால் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கிறதுனால உங்களுடைய வயிறுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இது ரிலேட்டான ஒரு ஒரு எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.